கற்று கரவை கணங்கள் பல கறந்து, கற்று கரவை கணங்கள் பல கறந்து, செற்றார் திரளழிய சென்று சேர செய்யும், செற்றார் திரளழிய சென்று சேர செய்யும் குற்றமொன்றில்லாத குற்றமொன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே. குற்றமொன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே, புற்றரவல் கொல் புனமையிலே போதாராய், புற்றரவல் கொல் புனமையிலே போதாராய், சொற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்தனில், சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்தனில், முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட, முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட, சிற்றாதே பேசாதே சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி. சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி, எற்றுக்கு உறங்கும் பொருளேலோரெம்பாவாய், எற்றுக்கு உறங்கும் பொருளேலோரெம்பாவாய், எற்றுக்கு உறங்கும் பொருளேலோரெம்பாவாய்.
திருப்பாவை பாசுரம் 11. கற்றுக்கரவை கணங்கள் பல கரந்து செற்றார் திரள் அழியச் சென்று செருச் செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே, புற்றரவு அல்குள் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்ல பெண்டாட்டி நீ எற்றுக்குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். பொதுவாக பணம் உண்டாக்குதல், பணத்தை சம்பாதித்தல், பொருள் சேர்த்தல், போருக்கான படைகளை திரட்டுதல், பிறகு போர் செய்தல் ஆகியவை வரிசை முறையாக வரும். மனிதர்களுடைய ஒரு வெற்றிக்கான பாதையிலே பொருள் ஈட்டலும் அந்த பொருளினால் புகழை அடைதலும் படை திரட்டலும் போர் செய்தலும் இவைதான் அந்த வரிசை. இதை சிந்தாமணி அழகாக எடுத்துரைக்கிறது. பொன்னினாகும் பொறுபடை அப்படை தன்னினாகும் தரணி தரணியின் பின்னையாகும் பெரும் பொருள் அப்பொருள் துண்ணுங்காலை துண்ணாதன இல்லையே. பொருளை பெருக்கி போர் செய்தாலும் கூட அறம் திரும்பாதவர்கள் என்பதன் மூலம் பொருளை நிறைய சம்பாதித்து போர் செய்தாலும் கூட அறத்திலிருந்து விலகாதவர்கள் இந்த ஆயர்கள். அறத்திலிருந்தும் மரத்திலிருந்தும் தங்களுடைய வாழ்க்கை நெறியை விட்டு விலகாதவர்கள் இந்த கோவலர்கள் என்பதை ஆண்டாள் எடுத்து காட்டியுள்ள பாங்கு நயம்பட இருக்கிறது இந்த பாடலில். அவர்கள் செல்வந்தர்களாக இருப்பதால் தான் இவள் பொற்கொடி போன்றும் செல்வ பெண்ணாகவும் இருக்கிறாள் என்பதை மிகச் சிறப்பாக எடுத்து கூறியிருக்கிறாள். கற்றுக்கரவை என்கிற சொல் இந்த இடத்திலே எவ்வளவு நயமாக கையாளப்பட்டிருக்கிறது. கோவலர்கள், இந்த ஆயர்கள், இந்த ஆயர்பாடியிலே இருக்கக்கூடியவர்கள் கன்றை உடைய மாடுகளை தான் கறப்பார்கள். கன்று இறந்த தாய் மாடுகளை கறக்க மாட்டார்கள். இன்றைய காலத்திலே பொருள் ஈட்டுதற் பொருட்டு கறவை கூட வணிகமயமாகிவிட்ட சூழலிலே வைக்கோல் கன்று காட்டி பசுக்களையெல்லாம் ஏமாற்றி கறக்க தொடங்கி இருக்கிறார்கள். இது இன்றைக்கு நடைமுறையிலே நாம் பார்க்கிறோம். ஆனால் அக்ரிணையாக இருக்கக்கூடிய மாடுகளை கூட ஏமாற்ற நினைக்காத அறச்சிந்தனை மிகுந்தவர்கள் இந்த ஆயர்பாடியிலே வாழக்கூடிய இடைக்குல மரபினர்.
அதனால்தான் குற்றம் ஒன்றுமில்லாத கோவலர் என்று சிறப்பிக்கிறாள். அவர்களுடைய மனதிலே எந்த வஞ்சனையும் கிடையாது, பொருள் ஈட்டக்கூடிய பெருநோக்கம் கிடையாது. பொருள் ஈட்டுவதற்காக அறத்தை அடகு வைக்கக்கூடிய கீழ்ப்பண்பு கிடையாது. அதனால்தான் குற்றம் ஒன்றுமில்லாத கோவலர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். கற்றுக்கறவை என்றால் ஒரு கன்று பால் குடிப்பதை மறந்து போவதற்கு முன்பே பசுவின் வயிற்றில் மற்றொரு கரு கொண்டு விடுமாம். அதாவது ஒரு கன்று பால் மறத்தலும் அடுத்த கன்றை மாடு ஈனுவதும் தொடர்ச்சியாக நடக்குமாம். அப்படி தொடர்ச்சியாக நடக்கிற செயலைத்தான் கற்றுக்கறவை என்கிற சொல்லால் குறிப்பிடுகிறாள். வள்ளல் பெறும் பசுக்கள் என்பதை முந்தைய பாடலிலே அவள் கூறிய இடத்தை நாம் பொருத்தி பார்த்தால் இது இன்னும் சிறப்பாக நமக்கு விளங்கும். புற்றில் இருக்கக்கூடிய பாம்பை பாதுகாப்பாக இருக்கிற இடத்திற்கு உவமையாக கூறுகிறாள். புற்றரவு அல்குல். புற்றில் இருக்கக்கூடிய பாம்பு எதிரிகளை, வெளியே இருக்கக்கூடிய வேட்டைக்காரர்களை, மனிதர்களை, வேறு எதிரி விலங்குகளை கண்டு அஞ்சாமல் பாதுகாப்பாக இருப்பது போல கண்ணனையே கணவனாக ஏற்றுக்கொண்டதால் இவளும் பயமற்று உறங்கிக் கொண்டிருக்கிறாளோ. கோபியர்கள், கோபிகை பெண்கள் எல்லோருக்கும் கண்ணன் மட்டுமே தலைவன். அதனால் ஒரு பாதுகாப்பு உணர்வோடு நோன்பு நோற்பதற்கு கூட எழுந்திருக்காமல் பயமற்று உறங்கிக் கொண்டிருக்கிறாளோ என்று சொல்கிறாள். இந்த இடத்திலே ராமாயண பாடலை கம்பராமாயணத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது, திட்டியின் விடமன்ன கற்பின் செல்வியை விட்டிலையோ இது விதியின் வண்ணமே என்று கும்பகர்ணன். இங்கே ஆயர்குல பெண் என்பவள் கற்புடையவள் என்கிற ஒரு இடத்தையும் ஆண்டாள் பதிவு செய்கிறாள். புனமயில் ஆயர்பாடியிலே வாழ்ந்தாலும் கூட ஆண்டாள் மிகச் சுதந்திரமானவள் என்பதால் தான் மயில் என்று சொல்லாமல் புனமயில் என்கிறாள். தன்னுடைய தோழியும் புனமயிலாக இருக்கிறாள். வீட்டில் வளர்க்கப்படும் மயிலுக்கு சுதந்திரம் கிடையாது. எனவே புனமயில் என்பது சுதந்திரமிக்க பறவை. கண்ணனை முகில்வண்ணன் என்று சொல்லியதற்கு ஏற்ப இவளை மயில் என்கிற சொல்லால் அழைக்கிறாள். முகிலை கண்டால், மேகத்தை கண்டால் மயில் மகிழும், ஆடிப்பாடும் என்கிற காரணத்தினால் கண்ணனை நினைத்து மகிழ்வதை விட்டுவிட்டு எழுந்திருக்காமல் உறங்குகிறாயே என்று இந்த பாடலை முடிக்கிறாள்.